ஹாய் வியூவர்ஸ், இப்போ நமக்கு என்ன பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் பையன் நடித்த சூப்பர் ஹிட் மூவி படைத்தலைவன், அதோட ரிவ்யூ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த படைத்தலைவனை பற்றி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்தோட பையன் வந்து சண்முக பாண்டியன் ஒரு யானையை வந்து அவங்க அப்பாவும் பையனும் ஒரு 25 வருஷமாக அந்த யானையை வந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. இந்த யானை வந்து திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள கடன் சுமை காரணமாக அந்த யானையை நம்ம வாடகைக்கு விடலாமா, சம்பாதிக்கலாமா அப்படின்னு ஐடியா பண்ணுறாங்க. அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான், இப்படின்னு என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நான் கேட்குறேன்ப்பா, அம்மா இருந்தால் வேணான்னு தான் சொல்லுவாங்க, அதுவும் ஒரு நம்ம பெத்த பிள்ளையாட்டம் தான் 25 வருஷம் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால் பெத்த பிள்ளைய போய் நம்ம பிச்சை எடுக்க விடுறதா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்புறம் கடைசியில் ரெண்டு பேரும் யோசனை பண்ணிட்டு ஐடியா பண்ணிட்டு, இல்லை நம்ம ஃப்ரெண்டு தான் ஐடியா கொடுத்தாப்புல அப்படின்னாப்புல சண்முக பாண்டியன். அப்புறம் யோசனை பண்ணிட்டு சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்காரங்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஷூட்டிங்காரன்ட்ட இப்படி எங்ககிட்ட யானை இருக்குங்க, இவ்வளோ நாளாக வச்சுருக்குறோம், எவ்வளோ நாளாக வச்சுருக்கோம், அதுக்கு அவர் கேட்குறாப்புல 25 வருஷம் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோங்க பிள்ளையாட்டம் அப்படிங்கிறாங்க. சரி நான் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த யானையோட முக ராசி, அதாவது ஃப்ரண்டில் வந்து தும்பிக்கைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முக ராசி ராம மாட்டம் இருக்கும். அந்த யானை உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான யானை, அது எங்கேயுமே அந்த ஒரு ராசியான யானை வந்து கிடைக்காது, அவன்கிட்ட இருக்குது. உடனே அவன் என்ன பண்ணுறான், பரிகார பூஜைக்கோசரம் இந்த அதிர்ஷ்டத்துக்கோசரம் இது யானை வெட்டினா நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு பூசாரிட்ட பார்த்துட்டு அவன் வந்துட்டு இந்த யானையை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி ஒருத்தர் மூலியமாக, கடைங்காரர் மூலியமாக அந்த யானையை வந்து வாங்கிறதுக்கு விலை பேசுகிறாங்க. இந்த யானையை நீ வாங்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு 20 கோடி தரேன் அப்படின்னு வந்துட்டு அவர் வந்து சொல்கிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான், கோடீஸ்வரர் 20 கோடி தரேன்னு சொன்னோன்னே அந்த கடை கொடுத்தவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா அம்மாட்ட வந்து நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், அவங்கள தெரியாமல் வெளியே நிப்பாட்டிட்டேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து நான் உங்களுக்கு நீங்கள் கடன் தர வேண்டிய கடனுக்கோசரம் இந்த யானையை நான் வச்சுக்கிறேன், யானை வேணால் கொடுங்க அப்படின்னு படைத்தலைவன் சண்முக பாண்டியன்ட்ட அந்த கடைங்காரன் வந்து அவங்க மாமா வந்து கேட்குறாரு. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாப்புல, இந்த யானை வந்து நான் பெத்த புள்ள மாதிரி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், உன் பணம் தானே, உன் பணம் உன் வீட்டை தேடி தானாக வரும், நீ கிளம்பு அப்படிங்கிறான். அப்புறம் கொடுக்க மனசில், இல்லைப்பா நீ நான் திட்டினது சண்டை போட்டதான் மனசில் வச்சுக்கிட்டு பேசுகிற, அதெல்லாம் மறந்துடு, நம்ம எல்லாம் ஒன்றுக்குள்ள மாமே மச்சான் பங்காளி, நம்ம சண்டை போட்டுக்கலாமா அப்படிமா. அதுக்கு சண்முக பாண்டியன் சொல்லுவான், ஒழுங்கு மரியாதையாக அந்த இடத்த விட்டு நீ கிளம்பிடு, இல்லை நடக்கிறதே வேற மாப்பிள்ள, இதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத மாப்பிள்ள, என்ன இது பழச மனசில் வச்சுட்டு பேசுகிற அப்படின்னு வில்லன் சொல்கிறாப்புல. அப்புறமேல அவங்க அப்பா சொல்கிறாப்புல, ஏன்னா வந்து தரதில்ல, உன் கடன் தானே, இந்த என்னோட வீட்டு பத்திரத்தை வச்சுக்கோ, உன் கடை வீடு தேடி வரும் போ அப்படிமா. வீட்டு பத்திரம்லாம் எதுக்கு மாமா நீ வச்சுக்கோமாமா அப்படின்ட்டு வில்லன் கிளம்புறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் இவங்க, கடன் தொல்லை தாங்க முடியாமல் சரி நம்ம வாடகைக்கே விட்டலாம் ஏன்னா அப்படின்ட்டு வாடகைக்கு விடுறதுக்கு போகிறாங்க.
போகலான்னு நான் காலையில் நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த வில்லங்காரன் என்ன பண்ணுறான், இந்த யானையை வச்சு இவன் சம்பாதிக்கக்கூடாது, கடனை கட்டிட்டானா இந்த யானையை நமக்கு வந்து தரமாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு யானைக்கு வந்து என்ன பண்ணுறான், ஒரு மதம் பிடிக்கிற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷனை ரெடி பண்ணி யானைக்கு வந்து போடுறான். யானைக்கு இன்ஜெக்ஷனை போட்டோன்னே என்ன பண்ணுது, அந்த யானை வந்து அடுத்த நாள் கல்யாணத்துக்கு வந்து சண்முக பாண்டியன் பேசியிருக்காப்புல. உடனே என்ன பண்ணுறாப்புல, இவர் சண்முக பாண்டியன் கூட்டிகிட்டு போய் அங்கே ஃபங்க்ஷனில் வந்து எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு யானை இருக்குது. உடனே என்ன பண்ணுறாப்புல, இந்த வில்லன் வந்து ஆள் இல்லாத டைமை பார்த்து அந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்கிற ஊசி வந்து போட்டுறாப்புல. போட்ட உடனே சமாதானமாக சாதுவாக இருந்த யானை அப்படியே எழும்புது பாருங்க, எல்லாத்தையும் அடித்து தூக்கி சும்மா தும்சம் பண்ணுது. அந்த மண்டபத்தையே ஒரு வழி பண்ணிடுச்சு. ஒரு சண்முக பாண்டியன் போய் தேக்கறாப்புல, அவரே அடித்து தூக்கி போடுது, அவங்க ஃப்ரெண்ட்ஸு தேக்கறாப்புல, அடித்து தூக்கி போடுது, எல்லாத்தையும் தூக்கி போடுது. உடனே போலீஸ்காரங்க வந்து அந்த யானையை அடக்கி பிடிச்சி லாரியில் ஏற்றி கொண்டு போய் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டுறாங்க. கேஸ் போட்டதுக்கப்புறம் என்ன, கேஸில் வந்து உடனே சொல்லி போடுறாங்க, எப்பா என்னப்பா ஏதாப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா இது 25 வருஷமா வளர்க்குறோம், ஒரு நாள் மதம் முடியெல்லாம் பிடிக்கல, யாரோ இது பண்ண சதி அப்படின்னா கோர்ட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் வாங்க, மதம் பிடிக்கல நான் போட்டு தரேன் அப்படிங்கிறாப்புல. அப்புறம் வெளியே வந்தோன்னே ஜட்ஜு வெளியே அப்புறம் யானைக்காரன் வெளியே வராப்புல. வெளியே வந்தோன்னே பார்த்தா சண்முக பாண்டியன் வந்தோடனே போலீஸ்காரன் போய் அந்த யானையை வந்து அடிக்கிறதுக்கு போகிறாப்புல. உடனே அவனை அந்த இடத்துல அடித்து தூக்கி போடுது அந்த யானை. உடனே ஜட்ஜு பார்த்துட்டு, ஏன்பா என் கண்ணு முன்னாடியே எங்கள் ஆளுங்களே இந்த யானை இந்த மாதிரி அடிக்குது, இதுக்கு போய் எனக்கு போய் நீ நல்லா இருக்குன்னு சொல்லி சர்டிஃபிகேட் தர சொல்கிற, கண்டிப்பாக சர்டிஃபிகேட் தர மாட்டேன், நீ போயிட்டு யானை முகாமில் போயிட்டு நீ போய் நல்லா தான் யானை இருக்குது அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்போ தான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து அனுப்பிடுறாங்க. உடனே யானை முகாமில் போனால் அங்கே என்ன பண்ணிடுறான், யானையை வந்து அந்த வில்லனுக்கு வந்து வித்து போகிறான் பரிகார பூஜைக்கு. இவன் யானையை காண யானையை காணான்னு போய் மறுபடியும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி என் யானை காணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் படத்தோட சுருக்கமான கதை. இந்த யானையை கடைசியில் என்ன பண்ணுவாப்புல, அங்கே இங்கேயும் போராடி கீராடி யானை பட்டாளத்தெல்லாம் திரட்டி கடைசியில் யானையை அடித்து பிடிச்சி அதை பிடிச்சி கடைசியில் வில்லன்ட்டு வந்து அந்த யானையை காப்பாற்றி, அப்பா ஒரு வழியாக நம்ம யானை நமக்கு கிடச்சிருச்சுடா அப்படின்னு நினச்சி அந்த யானையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. நீங்களே சொல்லுங்கள் இந்த படம் எப்படி இருக்குது என்னன்னு. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ரெட் கலர் ஆட்டை தட்டி விடுங்க.